வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். கமருதீன் அவர்களுக்கு பிக் பாஸில் ரெட் கார்டு கொடுத்ததுக்கப்புறம் mahanadhi சீரியல்லையுமே இவர் இனி வரமாட்டார், விஜய் டிவிக்கே வரமாட்டார்னு பலருமே சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் இப்போது பிக் பாஸ் ஃபினாலில் அவர் திரும்பவும் என்ட்ரி கொடுத்து பிக் பாஸ் பார்ட்டிலலாம் அவர் கலந்துக்கிட்டார். ரசிகர்கள் பலருமே திரும்பவும் மகாநதியில் குமரன் வந்தால் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில் டிவி தரப்புலையுமே அந்த முடிவு தான் எடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. இப்போது குமரன் நடிக்கிற கமருதீன் அவர்கள் வெளிநாட்டில் இருக்கிற மாதிரி தான் காட்சிப்படுத்தியிருக்காங்க. கூடிய விரைவில் இவர் திரும்பவும் கம்பேக் கொடுத்து அதுவும் ரொம்பவும் ஸ்ட்ராங்கான ஒரு கதாபாத்திரமாக இவரை மாற்ற போகிறாங்கன்ற மாதிரி தான் தகவல் வெளியாகிட்டு வருது. ரெட் கார்டு கொடுத்தா சிலரை சில ஆண்டுகள் அந்த சேனல்லே வராமல் இருப்பாங்க. ஆனால் குமரனாக நடித்த கமருதீன் அவர்கள் தெரிந்து எந்த ஒரு தவறும் செய்யாதனால திரும்பவும் வாய்ப்பு கொடுப்பாங்கன்றதான் எதிர்பார்க்கப்படுது. அதை தான் விஜய் சேதுபதி அவர்களுமே மேடையில் சொல்லியிருந்தார். கண்டிப்பாக நீங்கள் திரும்பவும் கம்பேக் கொடுத்து ஒரு பெரிய அளவில் வரணும் அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி அவர்கள் சொல்லியிருந்தார். கண்டிப்பாக mahanadhi சீரியல்லே இவருக்கு திரும்பவும் ஒரு வெயிட்டான கதாபாத்திரம் கொடுத்து கண்டினியூவாக இனி குமரனாக வருவார்னு தான் எங்களோட ஆசையாகவும் இருக்குது. சமூக ஊடகத்துலையுமே அதுதான் அதிகமாக பகிரப்பட்டு வருது. கமருதீன் அவர்கள் இன்னும் ஒரு சில வாரங்களுக்குள்ளாரவே அவர் திரும்பவும் கம்பேக் கொடுத்து mahanadhi சீரியலே குமரனாக வருவார்னு எதிர்பார்க்கப்படுது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.